அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டத்தில் சூலூர் மற்றும் சுல்தான்பேட்டைக்கு அருகில் இருக்கிற தென்சேரிமலை என்று அழைக்கப்படக்கூடிய செஞ்சேரிமலை அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருக்கோயிலோட நடை திறப்பு நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். செஞ்சேரிமலை அருள்மிகு முருகன் திருக்கோயில் தினமும் காலை ஆறு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை எட்டு முப்பது மணிக்கு காலசந்தி பூஜையும் மதியம் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜையும் நடைபெறுகிறது. மதியம் ஒரு மணிக்கு நடை அடைக்கப்படுகிறது. அதன் பிறகு மீண்டும் நான்கு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜையும் இரவு ஏழு முப்பது மணிக்கு அர்த்தசாம பூஜையும் நடைபெறுகிறது. இரவு எட்டு மணிக்கு நடை அடைக்கப்படுகிறது. செஞ்சேரிமலை பற்றின தெளிவான வீடியோ இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் இருக்கு. செஞ்சேரிமலையில வருடா வருடம் தைப்பூச தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. செஞ்சேரிமலை அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருக்கோயில் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில அமைஞ்சிருக்கிறதுனால முருகப்பெருமான தரிசனம் பண்றதோடு மட்டுமல்லாம நம்மளுடைய கண்களுக்கு விருந்தாக இயற்கை எழிலும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலை பற்றின விரிவான வீடியோ நம்ம சேனல்ல பதிவிடப்பட்டிருக்கு. அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாம அறுபடை வீடுகளில் இருக்கிற முருகன் திருக்கோயில்கள் எந்த நேரத்துல நடை திறக்கப்படுது, என்னென்ன பூஜைகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவலும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதற்குண்டான லிங்க் இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.